என் அன்புக்குரிய மகனே, மகளே, நீ இப்போது பல சோதனைகள் மற்றும் சங்கடங்களால் நிறைந்த வாழ்க்கையில் இருப்பாய். உன் மனம் குழம்பி இருக்கலாம், எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று பயம் இருக்கலாம். ஆனால் இன்று நான் உன் ஆண்டவர் இயேசு பேசுகிறேன், பயப்படாதே. நான் உன்னோடு இருக்கிறேன். உன் வாழ்க்கையில் பல போராட்டங்கள் இருக்கலாம். உன் தொழில் ஏற்ற இறக்கங்களில் இருக்கலாம். குடும்பத்தில் பல பிரச்சனைகள் இருக்கலாம். நண்பர்கள், உறவினர்கள் உன்னை விட்டுவிட்டதாக இருக்கலாம். ஆனால் உன் கடைசி வார்த்தையை உலகம் கூற முடியாது. என் வார்த்தை உன் வாழ்க்கையை முடிவு செய்யும். நீ தோல்வியடைய மாட்டாய், நீ வெற்றி பெறுவாய். நீ நினைக்கின்றதற்கும் அதிகமாக நான் உனக்காக வேலை செய்கிறேன். நீர் பார்க்க முடியாத இடங்களில் உன் எதிரிகளை வீழ்த்தி உனக்காக வழியை திறந்து வைத்திருக்கிறேன். நீ மட்டும் என்னை முழுமையாக நம்பு. உன் வாழ்க்கையை எனக்கு ஒப்படை. நீ எந்தச் சந்தர்ப்பத்திலும் அஞ்சி நடிக்காதே. நான் உன்னை பின்தொடர்ந்து ஆசீர்வதிக்கிறேன். நீ நினைக்கின்றதை விட பெரியதாய் நான் உனக்கு தர வேண்டும் எனக் கருதுகிறேன். நீ எந்தத் தடையையும் தாண்டி முன்னேறுவாய். உன் எதிரிகள் உன் முன்னே வீழ்ந்து விடுவார்கள். நீ ஏழ்மையில் இருந்தாலும் நான் உன்னை உயர்த்துவேன். ஏனெனில் நான் ஆண்டவராக இருக்கிறேன். உன் குறைகளை நிறைவேற்றுவேன். உன் கண்களில் கண்ணீர் இருந்தாலும் விரைவில் சிரிப்பாக மாறும். என் மகனே, மகளே, இது உன் வாழ்வில் முடிவு அல்ல, இது ஒரு புதிய தொடக்கம். நீ பட்ட வேதனைகளை நான் பார்த்திருக்கிறேன். நீ உறுதியாயிரு. எந்த சூழ்நிலையிலும் என்னை நம்பு, என்னையே முழுமையாக ஒப்புக்கொடு. நீ காண்பது ஒழிய நான் செய்யப் போகும் விஷயங்களை நம்பு. நீ காணும் உலகம் மாற்றம் அடையும். ஆனால் என் ஆசீர்வாதம் என்றும் நிலைத்திருக்கும். நீ ஒரு சாதாரணமான மனிதன் இல்லை. நீ என் பிள்ளை. நான் உன்னை விடமாட்டேன், கைவிடமாட்டேன். உன் எல்லா கனவுகளையும் நான் நிறைவேற்றுவேன். இன்றே உன் வாழ்க்கையில் மாற்றம் வரப்போகிறது. உன்னை தாழ்த்தியவர்கள் உன் உயர்வை பார்க்கப் போகிறார்கள். நீ என் மீது முழு நம்பிக்கை வைத்தால் உன் வாழ்க்கையில் அற்புதங்கள் நிகழும். உன் எல்லா பிரச்சனைகளும் முடிவடையும். நீ நாளை நிச்சயமாக சிரிப்பாய். நம்பு, நீ வெற்றி பெறுவாய்.